ஹாய்.
ஹாய். பேசுடா, பேசு, கடகடன்னு பேசு.
ஆமா,
அம்மா எப்பவும் பேசுற மாதிரி பேசு.
என்னடா ரோபாட் மாதிரி நிக்கிற?
I'm Chitti Reloaded version 2.0.
Hi.
ம்
இன்னைக்கு நாங்கள் நம்ம என்ன பண்ண போறோம்னா, காமெடி போட்டு பார்த்துருக்கீங்க, பேசி வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்க, சமைச்சு வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்க, விளாண்டு வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்களா?
ம் பாத்துருக்கமேக்கா.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா.
நீங்க விளையாண்டுட்டீங்க, என்னென்னமோ சேலஞ்ச் எல்லாம் பண்ணினீங்களே.
யாரு தண்ணி ஊற்றியெல்லாம் விளாண்டமேன்னு பார்த்தீங்களே, அதெல்லாம் செட் ஆகலை.
ஆமா, நிறைய பண்ணிருக்கீங்கல்ல அப்படின்ட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு நாங்கள் வேற மாதிரி விளையாட்டு விளையாடலாமேன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
ம் என்ன விளையாட்டு சந்தா?
என்ன விளையாட்டுன்னு கேட்டிங்கன்னா, என்ன விளையாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கீழே குனிஞ்சு நிற்பேனா,
நல்ல விளையாட்டா இருக்கு.
ஏய் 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 மிஸ்டர்,
நீங்க அங்கிருந்து பாப்பீங்களா, இவங்க ரெண்டு பேரும் மாத்திக்கட்டுல ஓடி வந்து தாண்டுவாங்களாம் என்னைய
ம் இதே யூடியூப் நிறைய பேர் நிறைய சோசியல் மீடியால வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்றாங்க பாத்தீங்களா?
பண்றாங்க.
அந்த சேலஞ்ச் கேம் மாதிரி நம்மளும் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்ன்றதுக்காக தான் அதை பண்ண போறோம்.
ஏன்னா யோசிச்சு யோசிச்சு காமெடி கிடைக்கல, பொழுது 5 ஆயிருச்சு.
ம்
நாளைக்கு நம்ம உறவுகள் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அப்படி ஒண்ணும் நாங்க எதிர்பார்க்கலையே அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது.
இல்ல இல்ல ஏங்க நீங்க எதிர்பார்த்தவங்க எல்லாம் சொல்லுங்க, ஒரு 10 கமெண்டாவது வருதான்னு பாத்துக்கிறேன்.
ஆமா.
10 பேராவது போட்டு விடுங்க கமெண்ட்டுகளாக்கிட்டு.
ம் ம் ஆமா ஆமா.
என்ன அதனால ஏன்டா நீங்க வெயில மறைக்கிறீங்கன்னு தானே நான் பின்னாடி வந்தேன்.
பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட.
சரி சரி சரி, அவங்க அம்மா முகத்தை பார்த்து மறைச்சுக்க நின்னுக்கடா, அப்படி நின்னுக்க.
அல்ல வின்ன
அல்ல பின்ன சொல்லு. அது நீ ஏன் முன்னாடி போற?
இல்ல
உன் சவுண்ட் கேட்கும் இங்க மைக்ல.
ஆமாங்க, மைக் வச்சிருக்காங்க. சரி கேளுங்க. அப்ப நம்ம கேமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தலைவர் ரெண்டு ஒரு சில வார்த்தைகள். மைக்கு என்ன சொல்ல வர்றீங்கன்னா,
இப்ப நான் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரில இது கேம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி கேமை நாங்க சின்ன பிள்ளையில விளாண்டது, அந்த கேமை விளாண்டு பார்ப்போம் அப்படின்னு.
இன்னொரு கேம் இருக்குங்க, இந்த ஆடு.
குதிரை சவாரின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படி குனிஞ்சு நிற்கும், அப்படி அமுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம விழுவோம் பாத்தீங்களா?
ஹலோ, அமுக்கி பிடிச்சிட்டுலாம் இல்லை, நல்லா ஆளுதே அமுக்கி எடுப்பு ஒடிச்சு விடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு போல.
அந்த மாதிரி. அப்படி இல்லை மாப்பிள்ளை, ஏறினாலும் நம்ம வெயிட் பிடிச்சி அமுங்கும்ல எப்படினாலும்.
அது என்னன்னா கூடி ஓடி வந்துட்டு தாண்ட முடியாதவங்க சரிங்க, இல்லைன்னா அப்படியே ஜம்ப் பண்ணணும். லாங் ஜம்பு இந்த மாதிரிலாம் ஜம்ப் பண்றவங்க.
ஏய், ஓடி வந்து இப்படி தூக்கியெல்லாம் ஜம்ப் பண்ண மாட்டாங்க என்னைக்குமே. நீ குனியேண்டா,
என்னைய வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
இப்படி குனிஞ்சிருந்தா ஓடி வந்து இப்படி தாண்டும் போது எப்படி அவங்க அமுக்கு தான் பண்ணிடுறோம்.
சோளமுத்தா நீ இடுப்பு ஒடிக்கிறதுக்கு தெரியும், என் கேமு என்ன ஒடிக்கிறதுக்கு கேமுக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது. அந்த மாதிரி தான் கேம் யாரா இருந்தாலும் பண்ணி பார்த்துருக்குறோம்.
அப்படி கிடையாது, இந்த கேம் வேற. நான் அப்படி குனிஞ்சு நிற்கிறேன், நீங்க என்ன ஜம்ப் பண்றீங்க.
அப்படிலாம் ஜம்ப் பண்ண முடியாது. அப்படி குனிஞ்சு நிற்கும் போது ஓடி வந்து இப்படி காலை தூக்கி எப்படி ஜம்ப் பண்ணுவாங்க?
அப்படி ஜம்ப் பண்ணணும், ஜம்ப் பண்ண அதுதான் டேலண்ட்டு. என்னங்க அவரு விட்டா என் இடுப்பு ஒடிச்சிருவாரு போலயே. சரி வாங்க, நாங்கள் வள வளர்ந்தே பேசுவோம். ஜம்ப் பண்றேன்னு சொல்லியே 2 நிமிஷம் ஓட்டிட்டே அப்படிம்பியே வாங்க, நமக்கு அப்படியே ரெடி ஆயிக்கோங்க. அங்கிருந்தே பாருங்க, கண்ணாடியெல்லாம் போட்டுக்கோங்க.
போட்டுக்கங்க போட்டுக்கங்க. என்ன நீ வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிற? என்ன பண்ண போற?
குடுகுடுன்னு ஓடி வந்து தாண்டுங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுமா, நீங்க தாண்டறது வைக்கலாம் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க.
வேண்டாம், தெரியும் தெரியும் அதெல்லாம் நல்லா.
ம் ம் ஓ, இப்படிதானா?
தாண்டுறீங்களா? தாண்டுங்க.
இரு வரேன், நான் போறேன் ஃபர்ஸ்ட்னு. பயமா இருக்கா?
என்ன பெரிய தும்பமா இருக்கும் போலயே.
தாண்டுங்க.
இரு,
போங்கப்பா போங்கப்பா. ஓடி வந்து தாண்டுங்க.
இரு, நீ ஏய், நீ வாட்டுக்கு தலையை நிமிந்துடக்கூடாது. நான் பாட்டுக்கு எல்லா ஊர்லயும் இப்படித்தானே நிப்பாங்க.
எப்படி
நான் ஒரு இப்படி தாண்ட போகும்போது நீ தலையை தூக்கிட்டேன்னு வச்சுக்கே, படக்கூடாத இடத்துல பட்டுச்சுன்னா போச்சுமா.
அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
போங்க போங்க, தாண்டுங்க தாண்டுங்க.
இரு வர்றேன்.
நானும் எவ்வளவு நேரமா நின்னுகிட்டு இருக்கேன், என்னனே பண்ணிக்கிட்டு இருக்கிய?
இரு இரு, இந்த தள்ளி விடாதடா நீ வாட்டுக்கு. சரி.
தாண்டுங்க. ஓடி வந்து தாண்டுங்கன்னா என்ன பண்றீங்க?
நாங்க ஓடி வர்றோம், நடந்து வர்றோம், என்னவா பண்றோம். நீ பேசாம குனிஞ்சு நிக்கிற மட்டும் செய்.
குடு குடுன்னு ஓடி வாங்குங்க.
இவ ஏதோ ஐடியா போட்டுட்டாடே. இவ குனிஞ்சு ஓடி வாங்கன்னு சொல்றதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு ஐடியா போட்டிருக்குன்னு.
இவங்க தாண்டி நம்மளை இடிச்சு விட்டாடா.
இங்க கொண்டா கொண்டா, புடிச்சு போட்டு வர்றது கொண்டா இங்க.
இவங்க தாண்டி நம்மளை இடிச்சு விட்டாங்கன்னா போச்சாங்க. போதும் போதும்.
குனி.
நல்ல பேண்ட் டீ ஷர்ட்டை போட்டு வர்றேன்னு அடங்குறாங்களா?
என்ன எருமை,
நீ வந்து என்ன ஜம்ப் பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குதே.
அப்படிதான் ஜம்ப் பண்ணுவாங்க. நீ உனக்கு குனிஞ்சு நிக்கிறதுக்கு என்ன பண்ணுது? குனிஞ்சு நில்லு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அல்ல, நீ போடா ஃபர்ஸ்ட். இப்ப நீ போ.
வாப்பா தம்பி, என்ன சாமியெல்லாம் கும்பிடுற?
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
என்ன விழுந்துட்ட?
நீக்கல.
என்னடா சின்ன பிள்ளை நீயே விழுந்துட்ட. நான் வரல இந்த ஆட்டைக்கு, நான் வரல.
இல்ல இல்ல, ஓடி வந்ததுங்க. அவன் நல்லா ஜம்ப் பண்ணான். டேய் கொஞ்சம் என்னடா சொன்னேன்? அவரை ஃபர்ஸ்ட் விடுன்னு சொன்னா, அவரை ஃபர்ஸ்ட் விடு.
ஃபர்ஸ்ட் வாங்கப்பா, சிம்பிள்பா.
என்ன ரெண்டு பேர் பேசி வச்சிருக்கீங்களா?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
தாண்டுங்க தாண்டுங்க.
நீ ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிற, எனக்கு அது பிடிச்சுக்கிறல சொல்லிட்டு நான் ஒழுங்கா கேம்னா ஒரு நியாயம் வேணும்.
என்ன நல்ல தாண்ட தெரியுதா? உடம்பு பிள்ளை இப்படி தாண்டுனியா? நீங்க குனிஞ்சிருந்தங்க, நான் தாண்டுறேன் பாருங்க. குனிஞ்சு நில்லுங்க.
மைக்கு போச்சு.
ஏ ஓ வளர்த்திக்கு குனிஞ்சிருந்தோம்னா ஸ்டூல் போட்டு தான் தாண்டணும்.
ஓ பலத்துக்கு நான் குனிஞ்சிருக்கேன்னா கீழே படுக்க தேவை.
நான் சொல்ற அளவுக்கு குனிங்க. கொஞ்சம் குனிங்க, இன்னும் கொஞ்சம் குனிங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ம்
அப்படி இருக்கு, அது சரியா இருக்கும்.
ம் அமுக்கு என்ன மட்டும் சொல்றேன், அமுக்காவா போ.
வாடா தாண்டுவோம். தள்ளுங்க, தள்ளுடா. முத்த எந்திரிக்காதீங்க, மூஞ்சி மோரெல்லாம் போயிடும். சும்மா அதே குருது மாதிரி இருக்கிறேன்.
சரி போங்க போங்க, பறந்து வாங்க.
போயிடுவா.
ஆ
அப்பா வேணாம், அம்மா ஏதோ பிளான் பண்றாங்க, அதான் எந்திரிச்சு எந்திரிச்சு.
உங்க அம்மா பண்ண பெரிய பிளான் எல்லாம் நான் தப்பிச்சு வந்துட்டேன். இது ஒரு பிளானாடா?
இப்போ போங்கப்பா. நான்
நான் பண்றேன் 20 நிமிஷம்.
இந்த இருக்க, நீங்க ஓடி வந்து போங்க. ஓடி வந்துகிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாத்து.
ஓடி வரணுங்கிற அப்புறம் என்ன ஒண்ணு சொல்றேன் நீ?
ஆனா என் மேல மண்டையில மோதிராங்க, இடுப்புல கை வைக்கிறாங்க.
அப்போ இப்போவும் சொல்றேன், ஏதோ பிளான் பண்றாங்க.
ஏய், இதெல்லாம் ஒரு பெரிய பிளான் வாரு. தூக்குற அம்மாவே
அப்பா கொரில்லா சாஞ்சிருச்சுப்பா.
கொரில்லா சாஞ்சிருச்சு.
ஐயோ,
ஓ, இடுப்பு நல்லா அடிச்சிருச்சா? எந்த பக்கம்? இந்த பக்கமா?
எந்த பக்கம் அடிச்சேன்னே தெரியல. இதுக்குதான் நான் சொன்னேன்.
இந்த மாதிரி விபரீதமான விளையாட்டுலாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம் அவங்க கிட்ட.
ஆமா என் மக்களே, இந்த மாதிரி விளையாட்டு விளையாடாதீங்க.
இல்லம்மா இல்லம்மா, மறுபடியும் தாண்டுமா. அப்பா
ஏய் இருங்கடா, நல்ல வேலை போச்சு.
குத்துங்கப்பா, குத்துங்க, அப்படியே
குத்திடுவா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
குத்திருங்க.
இதே மாதிரி 4 குத்து குத்தா இவன் சொல்றத பாரு.
இந்த வருது வருங்க. எப்பா பையன் கவனமா வாங்க. முட்டி இப்பத்தே ஒரு வட்டம் அடிச்சிருக்கு, கை காலை ஒடிச்சு விட்றாங்க
நீ போப்பா, நீ போ.
இந்த வாட்டி மண்டை.
இவனை பாரு, இந்த தடவை மண்டை அடிக்கன்னு சொல்லி சொல்றான்.
சொல்லிட்டேன். ஆமா,
மைக் ஆன்ல தானே இருக்கு.
1 2
1 2 3. எங்க ஓடுற குடிச்சு கேமுக்கு கூப்பிட்டு தானே குனி ஆகிட்டு.
பயமா இருக்கியா? ஒரு
சரி, நான் ஒரு ட்ரிப் ஆச்சு குடிச்சுக்கிறேன். எப்படி இரு? என்ன என்னால குனிய முடியல. சின்ன பிள்ளை நல்லா குதிப்பேன்,
நல்லா குதிச்ச, நல்லா குதிச்ச.
சின்ன பிள்ளைல சூப்பரா குதிப்பேன் சாந்தா. இப்ப வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நீ குதி பாப்போம், நீ உன்னால முடியுதான்னு.
டேய் அப்ப மக்கள் ரெண்டு ஏதாவது பேசிக்கிட்டு முதுகு ஒடிச்சு விட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் நீங்க தான் காலத்துக்கு கஞ்சி எழுவீங்க.
கஞ்சி அல்வாமா?
ரெடி 1 2.
அவன் கரெக்டா ஓடிட்டான். சொல்றா தள்ளு சாந்தா. இப்படி உட்காந்தாலும் எப்படி அப்புறம் மண்டை அடிபட்டு போயிரும் சாந்தா.
ஏன் உட்கார்ந்து மண்டை அடி விடுமா?
காலை தூக்கிட்டு போது மண்டையில அடிச்சிருச்சுன்னா இது லாஸ்ட் நான் ட்ரை பண்றேன். இரு.
ம் ம்
Last chance.
இப்ப பாரு, ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்ன நீங்க படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க.
படுத்துக்கிட்டு விளையாடுறேனா? அம்மா இடுப்பு போச்சு.
ஏண்டி ஒரு சின்ன பிள்ளை தவுது, நீ உனக்கு நான் ஒழுங்கா பார்த்து தவ முடியலையா? இடுப்புல தட்டி விட்டு போடுறீங்க.
ஓய், நான் வலிக்கு விழுந்தது ஒருத்தருக்குமே தெரியல. நல்ல சரியான வழுக்கிற வலிக்கு விழுந்துட்டு. இந்த கேம் சரியில்லை.
அப்பா மட்டும் தான் தவுனாங்க, அம்மா தவுங்க. குனிங்க குனிங்க.
இன்னும் குனிய முடியாது 2-3 நாளைக்கு நினைக்கிறேன். இந்த கேம் நல்லா இல்ல. ஐயோ, நான் விழுந்துட்டேன்.
சரி விடுங்க, ஒரு வட்டமே அடிபட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் வாங்க.
இந்த கேம் நல்லா இல்ல, நான் வரல.
ஏங்க மறுபடியும் வாங்கங்க, சரியா போச்சு.
ஏய் போங்கிட்டு நல்லா இல்ல,
நானே ரெண்டு வட்டம் நான் விழுந்து எப்படி சமாளிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
முடியாது. பா, நான் இல்லையுமா?
சரி வாங்க, வாய் சொல்லுங்க.
பாய் சொல்ல முடியாது, நல்ல வலிக்கு விழுந்துருச்சு. பாய்
வாய் என்ன வாய் சொல்ல கூட இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கா? இது அப்படியா வலிச்சிருச்சு. பாப்பா
எங்க பாக்குறேன், அப்பதான் நல்லா பாக்குறேன். சரி பாய் சொல்லிடுவோம்.
உறவுகளே, நான் போய் எங்க எங்க அடிபட்டு
யாரும் இந்த மாதிரி விபரீதமான விளையாட்டை நீங்க யாரும் சின்ன பிள்ளைங்க யாரும் விளையாடாதீங்க தயவு செஞ்சு. அடி ரொம்ப பலமா பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, சண்டைன்னா சட்டக்கிளியும் விளையாட்டுன்னா கண்டுபிடிச்சா விழுகத்தான் செய்வோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நாங்க போய் ஒத்தனம் கொடுக்க வேண்டிய வேலைகள் இருக்குது, எங்கெங்க அடிபட்டு இருக்குன்னு பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்கு. அந்த வேலைகள்லாம் நாங்க பாத்துறோம்.
ஓகே பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்ங்க.
பாய்.